துளாராசி நேயர்களே, சித்திர நட்சத்திரத்துல மூன்று நான்கு பாதங்களும், சுவாதி நட்சத்திரத்துல நான்கு பாதங்களும், விசா நட்சத்திரத்துல முதல் மூன்று பாதத்தை கொண்டுள்ள உங்களுக்கு இன்றைய தினத்துல சுவாதி நட்சத்திரத்துக்கும் சித்திரை நட்சத்திரத்துக்கும் சந்திராஷ்டம தினமா இருக்கங்காட்டி முயற்சிகள் எதுவாக இருந்தாலும் வேகத்தை குறைத்துக் கொள்வது விசேஷ பலன்கள் உண்டு. மேலும் திடீர் பிரயாணத்தை தவிர்க்கிறது நல்லது. நீங்களா ஏதோ ஒரு விஷயத்தை அசியூம் பண்ணி அதை எக்ஸிக்யூட் பண்ணும்பொழுது சிறு சிறு தடைகள் ஏற்படுத்தி கொடுக்கலாம். அந்த தடைகளை நம்பியெல்லாம் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. தெய்வீக வழிபாடு உங்களுக்கு இன்றைய தினத்துல பூர்ணமான துணை நிற்கும் வழிபாடாக இருந்துருக்கும். நம்மளுடைய வேலை சம்பந்தமான கோபங்களையும் வேலை சம்பந்தமா இருக்கக்கூடிய சில விஷயங்களை நினைத்து வீட்டுல சத்தமா பேசுறது, அதட்டி பேசுறது, அவ மனம் புண்படபடி பேசக்கூடிய வாய்ப்புகள் கூட சந்திராஷ்டம தினத்துக்கு ஏற்படுத்தி கொடுக்கலாம். அதனால சந்திராஷ்டம தினத்தன்னைக்கு முடிந்த வரைக்கும் சுவாமியினுடைய நூற்றி எட்டு நாமாக்களை ஜபிக்கும் பொழுது இன்றைய தினம் அமோகமான தினமாக இருக்கும். இன்று உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நான்கு நிறம் பிரவுன். வழிபாட்டுக்குண்டான தெய்வம் துர்க்கை வழிபாடு, உன்னதமான வழிபாடு.